பரத்திற்கு இன்று காலையில் தான் திருமணம் முடிந்தது. பரத்திற்கு அகிலா என்னும் அழகிய பெண்ணுடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு தடபுடலாக கல்யாணம் நடந்து முடிந்தது. அடுத்ததாக அவன் முதலிரவுக்காக ஏராளமான எதிர்பார்ப்பில் எப்படா சாந்தி முகூர்த்தம் வரும் என்று காத்திருந்தான். பல வருடங்களுக்கு முன்பே பெண் சுகத்திற்காக உடல் தயாராக இருந்தாலும் திருமணம் என்கின்ற ஒரு சமூக அங்கீகரிப்பிற்காக அவன் காத்திருக்க வேண்டும் என்பது அவனுக்கு சுத்த அபத்தமாகப்பட்டது. எனினும் வேறு வழி இல்லை. அப்ப கல்யாண பேச்சு ஆரம்பித்ததுமே அவன் மனதில் முதலிரவு வேட்கைதான் ரகசியமாக முதன் முதலில் மையம் கொண்டது. அந்த காத்திருத்தல் இன்றுதான் நிறைவேறப் போகிறது. இனி தனக்காக ஒரு பெண் அவளுடன் சுதந்திரமாக இஷ்டத்துக்கு வாழலாம் என்கின்ற எண்ணமே அவனில் மிகுந்த உற்சாகத்தை உண்டாக்கியது. அகிலா தலையை குனிந்தபடி அறையினுள் வந்தாள். மயில் கழுத்து நிற பட்டுப்புடவை அவளுடைய சந்தன நிறத்திற்கு மிகவும் எடுப்பாக இருந்தது. 13 வயதிலிருந்து 25 வயது வரையும் ஏறக்குறைய ஒரு மாமாங்கம் ஒரு பெண்ணின் அருகாமைக்காக, ஒரு இன்பமான புதிய அனுபவ தேர்வுக்காக பரத் ஆவலுடன் காத்திருந்தான். இந்த காத்திருத்தல் மிகவும் ஏக்கமானது, கஷ்டமானது, கொடுமையானது. வாசலை பூக்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்த ஏசி அறையின் நறுமணம் சூழ்ந்த அகன்ற கட்டில் மெத்தையில் அமர்ந்திருந்தார். அழகான சிகப்பு நிற பட்டுப்புடவை அவளுடைய வெள்ளை நிறத்திற்கு மிகவும் எடுப்பாக இருந்தது. அகிலாவை மெதுவாக தன்னறையில் அமர்த்தினான். பரத் பின்பு களைப்போடும் ஓய்வோடும் அவசர தேவையோடும் தன் மனைவி அகிலாவுடைய பட்டுப்புடவை நிறைந்த இளம் மடியில் உரிமையுடன் தலை வைத்து நீளவாக்கில் படுத்துக் கொண்டான். புத்தம் புதிய பெண் வளையல்கள் நிறைந்த கைகளால் தன் கணவனின் தலையை தடவி கொடுத்தாள். காதலுடன் வெகு நேரம் வரைக்கும் அந்த தோற்றத்திலேயே இருவரும் பேச்சே இல்லாமலே இருந்தார்கள். வரத்துக்கு பட்டு புடவையின் வாசனையை முகர்ந்தபடியே பேசாமல் படுத்தே இருக்கலாம் போலிருந்தது. அத்தனை களைப்பாக இருந்தது அவனுக்கு. படுத்திருந்த நிலையிலேயே விழிகளை மட்டும் உயர்த்தி அகிலாவின் முகத்தை ஏறிட்டு பார்த்தான். என்னங்க என்ற மெல்லிய குரலில் அகிலா அன்போடு கேட்டார். கால் வலிக்குதா என்று பாரத் மென்மையான குரலில் கேட்டான். இல்லையே என்றாள். நிம்மதியா இப்படியே விடிய விடிய படுத்து இருக்கணும் போல இருக்கு என்றான். தாராளமா படுத்துக்கோங்க என்றாள் அகிலா. கோடையில கல்யாணத்தை வச்சு, அதுவும் அக்னி முன்னால உட்கார வச்சு நம்ம ரெண்டு பேரையும் ரொம்பவே கஷ்டப்படுத்தி தாங்கல்ல என்று கேட்டான். அகிலா மௌனமாகவே பரத்தின் தலையை கோதி கொண்டிருந்தால். உடனே பரத், அகிலா நமக்கு இது முதலிரவு மாதிரியே தெரியலையே என்றான். பதிலுக்காக அவள் ஏன் என்றால், கல்யாணத்துக்கு முன்னாடியே 4-5 தடவை நாம் உன் வீட்டிலேயும் என் வீட்டிலேயும் மீட் பண்ணி விட்டது. இப்போ உன்னிடம் தனிமையில பழக ரொம்ப ஈஸியா இருக்கு, உனக்கு எப்படி தோணுது என்று கேட்டான். பரத் எனக்கு எந்த மாதிரியும் தோணலை என்றால் அவள் என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அகிலா என்றான். பரத் என்றால் அகிலா நிஜமாவே பிடிச்சிருக்கா என்று கேட்க, அப்போ ஒருத்தரை பொய்யா கூட பிடிக்குமா என்றால். அகிலா குனிந்த நாணத்துடன் தன்னையே பார்த்து கொண்டிருந்த அகிலா கண்களையே பார்த்தான். வானத்தில் பதித்தது போல அவளின் கண்கள் எதையோ பிரவகித்து தழும்பிக் கொண்டிருந்தது. நில அளவுக்கு காதல் அந்த கண்களில் கலந்து மிதந்தன.
கடற்கரையில் அப்போதுதான் வந்து கரை ஒதுங்கிய புத்தம் புதிய ஈரமான பெரிய சங்கு போல அந்த முகம் ஒளிக்கொண்டிருந்தது. I love you dear. அழகிய மனைவியின் அருகாமையில் பரத் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டான். I love you dear என்றால் ஒரு பெண் என்னை I love you என்று சொல்வது இதுதான் என் வாழ்க்கையில முதல் தடவை. இப்பதான் உயிரே வர்ற மாதிரி இருக்கு. எவ்வளவு வருடமாக இந்த ஒரு வார்த்தைக்காக எவ்வளவு ஏங்கியிருக்கேன் தெரியுமா? அகிலா குரலில் காதல் சூடேறியது. இந்த அன்பு எனக்கு ஒரு நாளும் குறையாது என்றால் எனக்கு நீ ரொம்ப வேணும் அகிலா என்றான். முழுக்க முழுக்க எனக்கு ஏத்த மாதிரியே நடந்து கொள்ள நீ என்று கேட்டான். நிச்சயமாக நடந்துப்பேன். உங்க இஷ்டம் தானே என் இஷ்டமும் என்றால் உன்னோட இந்த அன்புக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன் என்று உணர்ச்சி வசப்பட்டு கேட்டான் பரத். அகிலா அவசரத்துடன் அவன் வாயை தன் விரல்களால் மூடினாள். சாரி, ஞாபகம் இல்லாமல் உன் மடியிலேயே படுத்திருக்கேன், உனக்கு கால் வலிக்க போகுது என்று பாரத் எழுந்து கொள்ள பார்த்தான். ஆனால் இருந்து கொள்ள முடியாமல் அகிலாவின் வளையல்கள் நிரம்பிய கைகள் அவனின் நெஞ்சில் கோர்த்து கொண்டன. அந்த கரங்களில் தெரிந்த கலவி தேவையை பரத்தால் உணர முடிந்தது. சுதந்திரத்துடன் கூடிய ஒரு பெண்ணின் அருகாமையில் தனிமையும் கிடைத்த கிளுகிளிப்பில் அவனுடைய உடம்பின் ஒவ்வொரு செல்லும் உயிர்த்தெழுந்தது. காதலுடனும் அவளின் செழுமையான உள்ளங்கையை பற்றி முத்தமிட்டான். தலை நிமிர்ந்து அவளை நோக்கி நான் அகிலா கழுத்திலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த புத்தம் புதிய பொன் ஆபரணங்களில் அழகில் கூட பாலுணர்வு ஊசலாடுவது போல் இருந்தது. தங்கச் சங்கிலியில் கோர்க்கப்பட்டிருந்த கற்கள் பதிக்கப்பட்ட அன்னப்பறவைகளை தொட்டு பரத் முத்தமிட்டான். அந்த அன்னப்பறவையில் கூட அகிலாவின் வாசனையை அவனால் நுகர முடிந்தது. எனக்கு நீ வேணும் அகிலா என்று கூறினான். பரத் அகிலாவிற்கு உடல் கிளறச் செய்தது. உடல் முழுவதையும் கனம் பெறச் செய்தது. ஏறக்குறைய அதிகாலை வரைக்கும் மேஜையில் இருந்த கடிகார மணி 4:30 என காட்டிக் கொண்டிருந்தது. சிறிது நேரம் அரைக்குறை தூக்கத்தில் இருந்த அகிலாவுக்கு முழு பிரச்சனை பெற்றது. அவளின் நெஞ்சில் முகம் புதைந்தபடி பரத் தூங்கிக் கொண்டிருந்ததை பார்த்தால் ஓர் இளம் மனைவிக்கு இது ஒரு உன்னதமான ரம்யமான கணம். அவளுக்கே உரியவன். அவனை மறந்து அவளின் நெஞ்சில் புதைந்து தூங்கி கிடப்பது முன்னிரவு காதல் பெருக்கை நினைவில் குவித்து காட்டும் ஒளிவட்டம். அகிலா இலை கூட அசைந்து விடாமல் அப்படியே படுத்திருந்தாள். பரத் அவளுடைய மனசு முழுவதும் நிறைந்து போயிருந்தான். கடுகளவு கூட அவனின் மனம் கோணாமல் அவனை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என நினைத்தாள். தன்னை துளி கூட மிச்சம் வைக்காமல் அவனுக்கே வார்த்து விட வேண்டும் என்பதே இலட்சியமாய் தனக்குள் வைத்துக் கொண்டால் தன்னை பரத்துக்கு ஈர்த்து விட்டால் மன சுகம் அடைந்திருந்தாள். தாம்பத்தியத்தில் இது ஒரு பிளவுபட்ட வினோத சுழற்சி. மனைவி கணவனுக்கு தன்னை கொடுப்பதால் கணவன் தனக்கு வேண்டியதை மனைவியிடம் பெற்றுக்கொள்வதாய் எண்ணுகிறான். அகிலா தன் உடலில் புதியதாய் இணைந்திருக்கும் தாலியை கற்புடன் தொட்டு முத்தமிட்டுக் கொண்ட போது அவனுடைய உடலில் சிறிய அசைவுகள் ஏற்பட்டதை கவனித்துக் கொண்டே இருந்தாள். தூக்க கலக்கத்தில் அவன் சற்று புரண்டான். அவனுடைய உதடுகள் எதையோ முணுமுணுத்தன. அகிலா கொஞ்சம் சுவாரஸ்யத்துடன் கணவனின் முணுங்கல் கவனித்தால் அகிலா என்று மெலிதாக புலம்பினான். அந்த புலம்பலுக்கு பின் மறுபடியும் அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் அடங்கிவிட்டதும் அவள் மெதுவாக எழுந்து உட்கார்ந்தாள்.
தன்னுடைய பெயரை தூக்கத்தில் கூட உச்சரிக்கும் தன் கணவனின் முகத்தை ஒரு கணம் பொங்க நோக்கினால் அவளின் மனம் பெருமையால் பூரித்தது. காதலுடன் அவனுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது அரை கதவு தட்டப்படும் சத்தமும் லேசாக கேட்டது. அகிலாவும் பரத் எழுந்து விடாமல் மிகவும் ஜாக்கிரதையுடன் எழுந்து போய் கதவை திறந்தாள். அவளுடைய அம்மா கதவிலிருந்து சற்று பின் தள்ளி நின்று கொண்டிருந்தாள். என்னம்மா என்றாள் அகிலா. அதற்கு அவள் அம்மா, வா வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன், முதலில் நீ வந்து குளித்து விடு என்றார். சாரிமா, நீங்க போங்க, நான் ஒரு நிமிஷத்துல வரேன் என்றால் மீண்டும் அகிலா தூங்கிக் கொண்டிருக்கும் கணவன் அருகில் போய் சற்று நேரம் நின்றாள். நிர்மலமான கணவனின் முகத்தையே ஏராளமான காதலுடன் பார்த்து கொண்டிருந்தாள். ஏசியின் குளிர் அதிகம் போல உணர்ந்தாள். போர்வை எடுத்து ஒரு குழந்தைக்கு போட்டு விடுவதைப் போல் அவனுக்கு மிகுந்த அக்கறையுடன் போர்த்தி விட்டாள். அவன் தலையை மெல்லமாக தன் விரல்களால் கோதிவிட்டாள். அவனை இனி நான் தான் பொத்தி பொத்தி பாதுகாப்பேன் என்கின்ற இருமாப்பு அவளிடம் கொப்பளித்தது. அறையின் கதவை சாத்திவிட்டு பிறகு குளிக்க சென்றாள்.